கடற்றொழில் மக்களாகிய நாங்களும் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலும் சுதந்திரம் இல்லை. எங்களுடைய உரிமைகள் மீட்கப்படவில்லை. புத்தளத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்ப்பை இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் வழங்கப்பட்டதை ஏன் வடமாகாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? யாழ்ப்பாணம் வேறு மாவட்டமா அல்லது யாழ்ப்பாணம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது நாங்கள் வேறு குடிமக்களா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள்? சீனாவின் உதவியும் வேணாம் எங்களுக்கு, சீனாவின் ஆதரவும் வேணாம். சீனாவை நீங்கள் கையுக்குள் வைத்துக் கொள்வதற்காகவா இந்தியாவோடு எங்களை மோதவிட்டு இந்தியாதான் பிரச்சனை என்று காட்டுவதற்காக இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டப்பட்டது என்ற கேள்வியை நான் கேட்கின்றேன். கைது செய்வதற்கு இந்த கடற்படைக்கு சட்டம் இல்லையா அல்லது ஆளுமை இல்லையா அல்லது அவர்களோடு மோதினால் அவர்கள் கடற்படைக்கு எதிராக வருவார்கள், சிறு கடற்தொழிலாளர்கள் என்றால் அடிமையா நினைக்கலாம் என்று இலங்கை கடற்படை நிற்கின்றதா? சட்டவிரோத சிறு தொழிலாளர்கள் வைக்கின்ற ஒரு சிறு தொழில்களை உளவு இயந்திரம் விட்டு ஏற்றுற கடற்படை ஏன் அந்த சட்டவிரோத இழுவை மடியையும் சுருக்கு வலையையும் கைது செய்ய அஞ்சுகின்றது? கடந்த வாரம் இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்ததும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலே பேசப்பட்ட விடயங்களிலே குறிப்பாக கடற்றொழிலாளர் பற்றி பேசிய விடயங்கள் தொடர்பாக எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சியாக இருந்த காலத்திலே இலங்கை மீனவர்களுக்காகவும் குறிப்பாக வடக்கு கடற்றொழிலாளர்களுக்காகவும் அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு ஆக்கபூர்வமாக பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலுமே குரல் கொடுத்த ஒரு அரசாங்கமாக இருந்தது. ஆனால் இன்று ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு நேரெதிர்மாறான செயல்பாடுகளை கொண்டிருப்பது வடக்கு கடற்றொழிலாளராகிய எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி தலைமை தாங்கிய போது அங்கு மீனவர்களுடைய பிரச்சினையிலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை மட்டும்தான் பிரச்சினையாக ஜனாதிபதி அவர்கள் கலந்துரையாடி இருக்கின்றார். ஆனால் இந்திய மீனவர்களுடைய ஒரு பிரச்சினையும் அதனை விட இலங்கையிலே இலங்கை பாராளுமன்றத்திற்கு இலங்கையின் சட்டத்துக்குட்பட்டு எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய கடல் வளத்தையும் அளிக்கின்ற உள்ளூரிலே தடை செய்யப்பட்ட தொழில்முறை பற்றி ஜனாதிபதி ஏன் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் பேசவில்லை? அல்லது பாராளுமன்ற இலங்கை பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் தொடர்பாக ஏன் ஜனாதிபதி பேசவில்லை? எங்களை பொறுத்தளவிலே துறைக்கு பொறுப்பான அதிகாரிகளும் இந்த தடை செய்யப்பட்ட அல்லது சூழலுக்கு அல்லது எங்களுடைய கடல் வளத்துக்கு பாதிப்பான விடயங்கள் தொடர்பாக வெறுமனவே பேசாமல் இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை ஒன்று என்று கடந்து செல்வது பொருத்தமற்றது, கவலை அளிக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடு.
என்ற விஷயத்தை ஜனாதிபதிக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவிப்பதோடு, இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையும் இலங்கை அரசாங்கம் கொண்டாடி இருக்கின்றது. ஆனால் இலங்கை என்ற ஒரு நாட்டிலே சுதந்திர தினத்தை கொண்டாடப்பட்ட போது வடகிழக்கிலே கருப்பு கொடி அல்லது கருப்பு நாள் என்று தமிழர்களால் கொண்டாட அதாவது த தமிழர்களால் அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த வகையிலே கடற்றொழில் மக்களாகிய நாங்களும் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலும் சுதந்திரம் இல்லை, எங்களுடைய உரிமைகள் மீட்கப்படவில்லை. குறிப்பாக இலங்கையினுடைய மேல் நீதிமன்றத்திலே மேல் நீதிமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று புத்தளம் மாவட்டம் முகத்து வாரத்திலே பகுதியிலே தடை செய்யப்பட்ட அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி நீதிமன்றத்திலே தீர்ப்பளிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினோராம் மாதம் பதிமூன்றாம் திகதி இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் அந்த தொழில் தடை செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. புத்தளம் மாவட்டம் முகத்துவாரத்துக்கு ஒரு தீர்ப்பு என்றால் யாழ் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணத்துக்கு ஏன் அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? சுதந்திர தினமெண்டா ஒண்டா கொண்டாடணும் என்று ஜனாதிபதியும் மாவட்ட செயலகத்தில் இருக்கிற அதிகாரிகளும் கூட்டம் போட்டு இல்லாத பிரச்சனையை அல்லது பாதிப்புக்கு உட்படாத பிரச்சனைகளை பேசுகின்றீர்கள். ஏன் இந்த சட்டம் இன்னும் யாழ் மாவட்டத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற ரீதியிலே உங்களிடம் இந்த கேள்வியை கேட்க நாங்கள் விரும்புகின்றோம். அதாவது புத்தளத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்ப்பை இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் வழங்கப்பட்டதை ஏன் வடமாகாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? யாழ்ப்பாணம் வேறு மாவட்டமா அல்லது யாழ்ப்பாணம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது நாங்கள் வேறு குடிமக்களா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் என்றதை ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் மாவட்ட செயலகத்தில் அத்தனை அதிகாரிகளும் இருந்து மக்களின் பிரச்சனை என்ற போர்வையிலே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்ததாக செய்திகள் வருகின்றது. ஆனால் பாதிக்கப்படுற உண்மையான பிரச்சனைகள், கடத்தொழிலாளர்களுடைய பிரச்சனை மாவட்ட செயலக ஜனாதிபதி தலைமையிலே நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பேசப்படவில்லை. இது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இது ஜனாதிபதிக்கான பொறுப்பும் அல்ல. யாழ் மாவட்டத்திலே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவை தலைமை தாங்கி நடத்துகின்ற யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ஐயா பிரதீபன் அவர்களே, மக்களுடைய பிரச்சினையை நீங்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். இது இலங்கையிலே ஒரு நீதிமன்றத்திலே ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறது, சூழல் அளிக்கப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் அதில் பிரஸ்த அதாவது தெரிவிக்கப்படாதது கவலை அளிக்கிற ஒரு விடயம். இனிமேலாவது இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது வடமாகாணத்தில் இருக்கின்ற அதிமேத ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஐயாவாக இருக்கலாம். நீங்கள் நடைமுறைப்படுத்தின சட்டம் புத்தளத்துக்கு ஒரு நீதி, யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நீதியா? அதை தெளிவுபடுத்துங்கள். ரெண்டு நீதி இருக்கு இலங்கையிலே, வடக்குக்கு ஒரு நீதி, தெற்குக்கு ஒரு நீதி இருக்குது என்பதை நீங்களாவது உறுதிப்படுத்துங்கள். மாவட்ட செயலகமும் சரி, ஜனாதிபதியும் சரி, ஆளுநரும் சரி, அதிகாரிகளும் சரி, இதுகளே நீங்கள் மறைக்கிறீர்கள். இது அரச சூழலுக்கு பாதிப்பு என்று தடை செய்யப்பட்டதை விட்டுவிட்டு வேறு ஏதோ பிரச்சனையை கதைச்சு மீனவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதென்றும் இந்தியாவோடு தான் பிரச்சனை என்று வடக்கு கடற்தொழிலாளர்களை இந்தியாவோடு மோத விட்டுவிட்டு இலங்கை அரசாங்கம் சீனாவோடு இணைந்து சீனாவிடம் உதவிகளை பெறுவதற்காக நீங்க வடக்கு கடற்தொழிலாளர்கள் பிரச்சனையிலே உண்மை நிலையை மறைக்கிறீர்கள். நாங்கள் இந்தியாவோடு பேச வேண்டும், இந்தியா எங்களுடைய தொப்புள் கொடி உறவு, சீனாவின் உதவியும் வேணாம் எங்களுக்கு, சீனாவின் ஆதரவும் வேணாம். சீனாவை நீங்கள் கையுக்குள் வைத்துக் கொள்வதற்காகவா இந்தியாவோடு எங்களை மோதவிட்டு இந்தியாதான் பிரச்சனை என்று காட்டுவதற்காக இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டப்பட்டது என்ற கேள்வியை நான் கேட்கின்றேன். அத்தோடு இலங்கையினுடைய ஜனாதிபதியையும் சரி, இலங்கை கடற்படையும் கூட சிறு மீனவர்களை பாதிக்கின்றது. குறிப்பாக கடந்த ஒரு மாசமாக கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் சிபார்சிலே தடை செய்யப்பட்ட தொழில்முறை என்றதிலே குறிப்பிட்ட சில தொழில்முறைகளை சங்கங்களுக்கு அறிவித்துவிட்டு, ஆனால் சட்டவிரோத இழுவமடியும் வடமராட்சி கிழக்கு பகுதியிலே சுருக்கு வலையும் சட்டவிரோதமாக வெடியடிச்சு முறையற்ற விதத்திலே ஈடுபடுகிறார்கள். ஆனால் கடற்படை கூட போய் அந்த சிறு மீனவர்களை, பாரம்பரிய மீனவர்களுடைய வலைகளை மட்டும் ஏற்றி நடவடிக்கை எடுக்கிறது. கடற்படையும் வடக்கு கடற்தமிழர் வடக்கு கடற்தொழிலாளர்களை, பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றது. நேற்று நேற்று முன்தினம் காரைநகர் பகுதியிலும் பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்கள் செய்த சட்டவிரோத வலையை பிடிக்க துணிவிருக்கிற இலங்கை கடற்படைக்கு ஏன் உள்ளூர் இழுவைப்படகை பிடிக்க முடியாது, சுருக்கு வலையை பிடிக்க முடியாது? அப்ப கடற்படையும் சிறு கடற்தொழிலாளர்களையும் பாரம்பரிய கடற்தொழிலாளர்களையும் வஞ்சிக்கின்றது என்பதை இந்த உதாரணமாக காட்டுகின்றது. கடற்படை சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் அத்தனை சட்டத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏன் உள்ளூர் இழுவைப்படகை கைது செய்வதற்கு இந்த கடற்படைக்கு சட்டம் இல்லையா, அல்லது ஆளுமை இல்லையா, அல்லது அவர்களோடு மோதினால் அவர்கள் கடற்படைக்கு எதிராக வருவார்கள், சிறு கடற்தொழிலாளர்கள் என்றால் அடிமையா நினைக்கலாம் என்று இலங்கை கடற்படை நிற்கின்றதா என்று கடற்படையை கேட்கின்றோம். கடற்படையை நீங்கள் மக்களுக்கு அல்லது சட்டத்தை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்துங்கள். சிறு மீனவருக்கு ஒரு சட்டம், முதலாளி வர்க்கத்துக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் ஒரு சட்டமாகத்தான் இந்த கடற்படை செய்கின்றது. அதிலும் குறிப்பாக காரைநகர் மருதபுர பகுதியிலே நேற்று நேற்று முன்தினம் சட்டவிரோத சிறு தொழிலாளர்கள் வைத்தின்ற ஒரு சிறு தொழில்களை உளவு இயந்திரம் விட்டு ஏற்றுற கடற்படை ஏன் அந்த சட்டவிரோத இழுவை மடியையும் சுருக்கு வலையையும் கைது செய்ய அஞ்சுகின்றது? அப்ப கடற்படையும் இலங்கையிலே வடக்கு மாகாணத்திலே பாரம்பரிய சிறு மீனவரை கருவறைத்து சீனாவுக்காக எங்களை கடலை கொடுப்பதற்கு கடற்படையும் எத்தனிக்கின்றது என்ற கேள்வியை கடற்படை நோக்கியும் கேட்கின்றோம். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் அதிகாரிகள் பின்னிக்கின்றார்கள்? நேற்று முன்தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளிநொச்சி மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளரும் சக மீனவர்களும் இறங்கி சட்டவிரோத இழுவை மடியை பிடித்து நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் ஏன் யாழ்ப்பாணத்தில் இது நடைமுறைப்படுத்தப்படவில்லை? யாழ்ப்பாணத்தில் இதுக்கு சட்டம் இல்லையா? இதுக்கு அதிகாரிகள் இல்லையா? அப்ப எங்கட வடக்கு மாகாணத்தை பிரித்தாள்கிறதா இந்த அரசாங்கம்? கிளிநொச்சிக்கு ஒரு சட்டம், யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சட்டம், புத்தளத்துக்கு ஒரு சட்டம், வடமாகாணத்துக்கு ஒரு சட்டமா? அப்ப இந்த மீனவர்களுடைய பிரச்சனையிலே அரசாங்கம் எத்தகைய நிலைப்பாட்டை, மக்களாட்சி மக்களுக்காக வந்த அரசாங்கம் என்று மார்தட்டி கொண்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்தை வடக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். இது தொடர்பாக நீங்கள் தெளிவான ஒரு நிலப்பாட்டை எடுக்க வேண்டும். கடற்படை செய்கிறது சரியா, அதிகாரிகள் செய்கிறது சரியா, அல்லது பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்களை கருவறப்பதிலே இலங்கை அரசாங்கம் முன்னிலை வகிக்கின்றதாக நாங்கள் பகிரங்கமாக கவலையையும் எங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துகின்றோம். அது மட்டுமல்லாமல் கடந்த பத்தாம் பன்னெண்டாம் மாதம் இருபதாம் தேதி வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையிலே வடக்கு மாகாண கடற்றொழில் திணைக்களத்தின் அதிகாரிகள், நாரா நெக்டா நிறுவனத்தின் அதிகாரிகள், காணி ஆணையாளர் நாயகம் உட்பட பல பேர் கலந்துரையாடி அதிலே வாய் மூலமாக நெக்டா நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் நிருபராஜ் அவர்கள் தெரிவித்தார், கடலட்டையை இரு கடலிலே அனுமதியற்ற கடலட்டை பண்ணைகள், முறையற்ற கடலட்டை பண்ணைகள், சிறு மீனவருக்கு இடையான கடலட்டை பண்ணைகளை அகற்றும் வரைக்கும் இந்த கடலட்டை பண்ணைகள் வழங்குவதில்லை என்ற ஒரு கருத்தை அவர் ஆளுநர் முன்னிலையிலே மீனவர்களாகி எங்களுக்கு தெரியப்படுத்தினார். ஆனால் இன்று அதனை மாற்றி அவராகவே இருந்து மீனவர்களை தூண்டிவிட்டு ஒரு சில மீனவர்களை சென்று கடலட்டை பண்ணைக்கு நீங்கள் அனுமதியை கொடுங்கோ, நீங்கள் விண்ணப்பத்தை கொடுங்கோ என்று தூண்டிவிட்டு மறைமுகமாக அந்த விண்ணப்பங்களையும் அந்த அனுமதிகளையும் கொடுப்பதற்கு அந்த திணைக்களம் வேலை செய்து, குறிப்பாக அந்த நெக்டா நிறுவனம் வடக்கிலே காலூன்ற வேண்டும் என்பதற்காக சிறு பாரம்பரிய மீனவர்களின் வயிற்றிலே அடிக்கின்றது அல்லது எங்களுடைய இருப்பையை அழித்துத்தான் அந்த நிறுவனம் வடக்கிலே செயல்படுகிறது போன்ற ஒரு செயல்பாட்டை தான் தெரிவிக்கின்றார்கள். அதிகாரிகள் கூட்டத்திலே மக்கள் முன்னிலையிலே ஒன்றை செய்கிறார்கள், பின்புறத்திலே மீனவர்களை அழைத்து வேறு விதமாக சூழ்ச்சிகளை சொல்லி மீனவ சமூகத்தையே தூண்டி விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட அதிகாரிகள் வடக்கிலே திணைக்களங்களை தங்களுடைய இருப்புக்காக எங்களை அளிக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே அல்லது வடமாகாணத்திலே பூநகரி பிரதேச செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம், ஊர் வேலணை பிரதேச செயலகம், நல்லூர் பிரதேச செயலகம், இந்த நான்கு பிரதேச செயலகங்களிலே இந்த கடலட்டை பண்ணைக்குரிய காணி வழங்குவதிலே சட்ட முறையற்ற விதத்திலே அரச காணியை பகிர்ந்தளிக்கின்றார்கள் இந்த நாலு பிரதேச செயலகம் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் கடற்றொழில் சமூகம் வெளிப்படையாக வைக்கின்றோம். இந்த தவறுகளை மூடி மறைப்பதற்கு மீனவர்களையே தூண்டிவிட்டு தொடர்ந்து முறையற்ற செயல்பாட்டை அங்கீகரிப்பதற்கு நாரா நெக்டா நிறுவனம் செயல்படுகிறது என்ற பலத்த சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இந்த நிறுவனங்கள் ஒன்று சூழலை பார்க்க வேணும், சிறு மீனவரை பார்க்க வேணும், பாரம்பரிய மீன் இதை எதையுமே பார்க்காமல் தொடர்ந்தும் சீன நாட்டு கடலட்டை பண்ணையை சீன மக்களின் உணவுக்கு ஒரு சமூகத்தையே ஒரு சமூகத்தின் இருப்பை அளிக்கின்ற செயல்பாட்டை இந்த திணைக்களங்கள் தொடர்ந்து செய்து வருகின்றது. அதற்கு உதாரணமாக வேலணை பிரதேச செயலகம் சொல்லுது, முத்தரைக்கு உள்ளேதான் கடலட்டை பண்ணைகள் இருப்பதாக தகவல் அறியும் சட்டத்திலே வேலணை பிரதேச செயலர் அவர்கள் அறிவிக்கின்றார். ஆனால் யாழ் மாவட்ட கரையோரம் பேணல் திணைக்களம் சொல்லுது, அதாவது வந்து இந்த முத்தரைக்கு உள்ளுக்கு எந்த பண்ணையும் கடலிலே இல்லை என்று. அப்ப இதுல எது சரி? அப்ப நாங்கள் மீனவர்கள் எங்களை ஏமாற்றி இந்த திணைக்களங்கள் மீனவர்களை ஏமாற்றுது, மீனவர்களின் இருப்பை அழித்து எங்களை சீனாவுக்கு அடிமையாக்கும் செயல்பாட்டை இந்த நாரா நெக்டா நிறுவனங்கள் தொடர்ந்து வடக்கிலே செய்கின்றார்கள். இது உண்மைக்கு புறம்பாக அல்லது சமூகத்தில் ஒரு முரண்பாட்டை தோற்றுவிக்கும் செயல்பாட்டை தொடர்ந்து இந்த சீன கடலட்டை பண்ணை செய்கின்றது. சீன கடலட்டை பண்ணையினால் வடக்கிலே பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்கள், ஆழம் குறைந்த கடலிலே தொழில் செய்பவர்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. கடந்த அரசாங்கங்களில் அதிகாரிகள் அல்ல கடந்த அரசாங்கத்தில் அதிகாரத்தில் உள்ள அரசியல் வர்க்கத்தினர் மீனவருக்கு எதிராக செயல்பட்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்திலே அதிகாரிகள் மீனவர்களை முரண்பட வைத்து மீனவர்களை பிழையான வழியிலே வழிநடத்துறதிலே நாரா நெக்டா போன்ற நிறுவனங்கள் மிக முனைப்பாக செயல்படுகிறது. இது கவலை அளிக்கின்றது. வெளிப்படையாக வந்து மீனவர் மத்தியிலும் ஆளுநர் முன்னிலையிலும் இன்னும் ஒன்றை சொல்கின்றார்கள், பின்புறத்திலே இன்னும் ஒரு வேலையை செய்து கொண்டு இப்படி ஒரு இரட்டை கருத்தோடு மக்களை ஏமாற்றுகின்ற அதிகாரிகள் வடக்கிலே நீங்கள் இருந்து வேலை செய்வதை விட நீங்கள் எங்களுடைய கடலை சீனாவுக்கு வித்துவிட்டு எங்களை இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டு உங்களுடைய கஜனாக்களை சீனாவின் கையிலே இருந்து வேண்டி நிரப்புகின்றீர்களா என்ற சந்தேகம் இந்த திணைக்களங்கள் மீது எழுகிறது. எனவேதான் புதிதாக பதவியேற்றிருக்கும், புதிதாக என்று இனி சொல்வதற்கு காலம் முடிந்துவிட்டது, அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான மக்களுக்கான அரசாங்கம் வடக்கிலே கடந்த காலத்தை விட மிகப்பெரிய பாதிப்பையும் துன்பத்தையும் பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கி வருகின்றார்கள். முதலாளி வர்க்கமும் அதிகார வர்க்கமும் கடற்தொ கடற்படையினரும் சேர்ந்து இந்த சிறு மீனவரையும் ஆழங்குறைந்த கடலில் செய்கிற கடற்தொழிலாளர்களையும் கருவறைக்கின்ற செயல்பாட்டை நிறுத்த வேண்டும் என்றும் இதிலே கடற்படை செய்வது மிக கவலை அளிக்கிற வேதனை அளிக்கிற விஷயம். சட்டவிரோதமான இழுவைப்படியை நிறுத்த முடியாத கடற்படை பாரம்பரிய கட கடலிலே கரையிலே செய்கின்ற சிறு தொழிலாளர்களை அவர்கள் ஒரு கடிதத்தை அல்லது கட்டளையை இட்டால் அந்த தொழிலை சிறு தொழிலாளர் நாங்கள் சட்டவிரோதமான தொழிலை செய்ய மாட்டோம். அதற்கு நீங்கள் உளவு இயந்திரம் பிடிச்சு கொண்டு போய் ஏற்றி அழிக்கிறதை விட கடல்ல மிகப்பெரிய ஆபத்தையும் எங்களுடைய வளத்தையும் அளிக்கிற தொழிலை நிறுத்துவதற்கு தகுதி இல்லையா இலங்கை கடற்படைக்கென்று கடற்படையிடம் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எனவேதான் இலங்கையினுடைய அரசாங்கம் கடந்த காலத்தை விட மோசமான நிலையிலே வடக்கு சிறு கடற்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் ஐயா அவர்களே உங்கள் முன்னிலையில் அதிகாரிகள் ஒன்றை கூறுகின்றார்கள், மீனவர் மத்தியிலே போய் இன்னும் ஒன்றை கூறுகின்றார்கள், தங்களுடைய திணைக்கள தலைவருக்கு இன்னும் ஒன்றை கூறுகிறார்கள். ஆனால் இந்த வாரத்திலே கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட புதிய கடல் பண்ணை கடல் அட்டை பண்ணைக்குரிய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு அதில் இருபத்தி மூன்றுக்கு யாழ்ப்பாண பிரதேச செயலகம் அனுமதி வழங்கிவிட்டது. அப்போ இது எந்த வகையில் நியாயம்? உங்கள் முன்னிலையில் கூட்டம் போட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு போன அதிகாரிகள் இங்கே அனுமதிக்கு விட்டுட்டு அனுமதியை கொடுத்தோன்னா அந்த மீனவர்கள் போவார்கள், நாங்கள் விண்ணப்பிச்சு நாங்கள் எங்களுக்கு அனுமதி தாங்கண்டு. அப்போ இதில் சூழல், ஒரு நியாயம், ஒரு நீதி, ஒரு இயற்கை சூழலை அல்லது எங்களுடைய வளத்தை பங் பங்கிடுவது தொடர்பாக நீங்கள் சிந்திக்கவில்லை. வெறுமனவே சீன நாட்டுக்கும் சீன நாட்டு மக்களுக்கும் உணவளிப்பதிலே எங்களுடைய நாரா நெக்டா நிறுவனங்கள் செயல்படுகிறதா என்ற கேள்வியை நாங்கள் இந்த அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.